Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, எளிமையாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 100 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி வந்து சின்ன துண்டு புளி, ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சட்னி செஞ்சு எடுத்துக்கலாம். சட்னி வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசு மெமரிஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருக்கும். இந்த மாதிரி மழை காலத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா வந்து கஞ்சி சாதம் வச்சு இதே சட்னி வந்து அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அம்மியில் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு பசியை தூண்டும். அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கஞ்சி சாதத்துக்கும் அந்த மழைக்கும் இந்த சட்னிக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சரி, இன்றைக்கி அந்த ஞாபகத்துக்காக தான் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து இன்றைக்கி இந்த சட்னி அரைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்தரலாம். எப்பவும் போல் நம்ம வந்து கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தி நம்ம வந்து சூப்பராக ஒரு தாளிப்பு கொடுத்தரலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரசம் சாதத்துக்கு தான் வந்து இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் கஞ்சி சாதம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சட்னி ரெசிபி. Thank you.